ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். இது திருக்கண்ணபுரம் பாசுரம் பேர். திருக்கண்ணபுரம் பாசுரத்தில் வரல. கயங்கொள் புன்தலை கயிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என் ஆவியை எனக்கெனப் பெறலாமே. கயங்கொள் புந்தலை களிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்போரில் மயங்க வெண் சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பணி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என் ஆவியை எனக்கெனப் பெறலாமே. என் ஆவியை எனக்கென பெறலாம். அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது சொல்கிறேன். கயங்கொள் புந்தலை களிறு. புண்ணுன்னா தெரியும் உங்களுக்கு, ரைட்டு. அது கயம்னா என்ன? பெரிய தாமரை கயம்னு சொல்லுவோம். பெரிய தடாகம் போன்ற புண்ணு யாரோட தலையில் இருக்கு அந்த மாதிரி புண்ணை உடைய தலை இதுக்கு யானைக்கு இருக்குது. அதாவது சண்டை போட்டு சண்டை போட்டு ஒரு யானையினோட தலையில் எப்பயுமே ஒரு கயம் போன்ற புண், கயம் போன்றனா புரியுதா, பெரிய தடாகம் போன்ற புண், பெரிய புண் அப்படிங்கிறத இப்படி எழுதுகிறார். கயங்கொள் புந்தலை களிறு, இந்த மாதிரி யானைகள் உந்து, இது மாதிரியான யானை படை இதெல்லாம் வச்சுட்டு வெண்திரல் கடல் மன்னர். வெண்திரல்னா திறமசாலிகள் அவர்கள், மிடுக்கானவர்கள், கடல் அணிந்து வீரக்கடல்கள் அணிந்திருக்கிறார்கள் அந்த மன்னர்கள். பெரும்போரில் மகாபாரத யுத்தத்தில் சொல்கிறார். சாதாரண அர்த்தம், பெரிய யானைப்படையோடு வந்த மன்னர்கள் பலர், அதான் அர்த்தம். கயங்கொள் புந்தலை களிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்போரில் மயங்க, அவர்களெல்லாம் மயங்கும்படியாக வெண் சங்கம் வாய் வைத்த மைந்தனும் சகோஷோ தார்தராஷ்டிராணாம் அப்படின்னு சொல்லும்படியாக அங்கே மகாபாரத யுத்தத்தில் பாஞ்சஜன்யத்தை ஊதிய கண்ணன் அவன் தான் கண், அவன் தானே இவருக்கு தலைவர். இந்த தலைவிக்கு பரகால நாய்க்கு அந்த மைந்தன் யார்? இந்த மாதிரி சகோஷோ தார்தராஷ்டிரானாம் என்று சொல்லப்படுகிறது மாதிரி சண்டையில் மற்றவர்களெல்லாம் எதிரிகளுடைய இதயங்களெல்லாம் பிளவுபடுமாறு வாய் வைத்து சங்கூதினான், பாஞ்சஜன்யத்தை ஊதினான் கண்ணன். அந்த கண்ணன் இன்னும் வரல, அதாவது தன்னுடைய தலைவன் வரல. மறிப்ப மேற்கொண்டு இவளுடைய வரல, அதனால் இவளுக்கு என்னாச்சு? மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை. திவலைன்னா சின்ன மழை திவலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி திவலை எங்கேருந்து வருது? மறிகடல் நீர், பெரிய பெரிய கடல், அதுலேருந்து அலை அடிக்கிறது. வெண்திரைன்னா அலை அடிக்கிறது. அந்த வெண்தலை அலை அடிக்கிற போது வருகின்ற இந்த நீர் துளிகள், புரியுது? அதான் அர்த்தம், புரியுதா உங்களுக்கு? மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும், நுண்பனி என்னும் அது வந்து மிகச்சிறிய பனி மாதிரி இருக்குது. இந்த மிகச்சிறிய திவலைகளாக இருந்து அதனால் அது பனி மாதிரி இருக்குது. அதாவது கடல்லேருந்து அடிக்கிற, கடல்லேருந்து வர அலைகளால் வீசி எறியப்படுகின்ற திவலைகள் மிக நுண்பனி மாதிரி இருக்குது. சின்ன பனி மாதிரி, பனி பெய்யுதுன்னு சொல்ல மாட்டோம், அவ்வளோ சின்னதாக இருக்குது. அது தழல் தகல் முகந்து, அது வந்து இந்த பெண்ணுக்கு தலைவனோடு பிரிஞ்சிருக்கிறதுனால இந்த பெண்ணுக்கு அது தழல், அது வந்து நெருப்பு மாதிரி இருக்குது. தழல்னா நெருப்பு, நெருப்பு மாதிரி இருக்குது. ஸோ அந்த நெருப்பை எப்படி கடல் அலைகளால் வீசி எறியப்பட்ட அந்த நீர் திவலைகள் அது பனிமாறி இருக்குது. அந்த நெருப்பை சுமந்துட்டு இளமுலை மேல் இயங்கு மாருதம். இளமுலை மேலே உடம்பு உடலை சுற்றி வருது அந்த மாருதம். இந்த சூடான இந்த தழலை கொண்டு வந்து, என்ன தழல்? அலைகள் வீசுகின்ற அந்த நீர்த்திவலைகளால் உண்டான அந்த பனி என்கிற நெருப்பை எடுத்துட்டு இந்த மாருதம் தென்றல் காற்று உடம்பை தொடுறது. எங்கு மாருதம் விலங்கில், விலங்கில்னு அர்த்தம் இந்த காரியத்தை இந்த மாருதம் செய்யாமல் இருந்தால், இந்த காரியத்தை கொஞ்சம் குறைச்சுண்டா, இந்த காரியம் செய்யாமே இருந்தா, அப்போ தான் என் ஆவியை எனக்கென பெறலாமே, என்னுடைய ஆவி என்னதுன்னு அப்போ தான் சொல்ல முடியும். இது வந்து இந்த மாருதம் என் மேலே அப்படி நீர்த்திவலைகள் ஆன அந்த நெருப்பை தடவி கொண்டிருந்தால் என் உயிர் போயிடும். அது அந்த விலங்கில்னா அந்த காரியத்திலிருந்து விலகினால் நான் பிழைப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு அர்த்தமாயிடுத்துன்னு நினைக்கிறேன். இது தலைவி பாசுரம் இப்படி தான் இருக்கும், புரிஞ்சுது? இது நான் நல்லா கவனிக்கும். திருக்கண்ணபுரம் பேர் இல்லை, பெருமாள் பேர் தான் இருக்குது. கிருஷ்ணன் அவதாரத்தை இப்படி சொல்கிறார். பதில் முடிக்கலாமா? கயங்கொள் புந்தலை களிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்பூரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன், மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்மணி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என்னாவியை எனக்கெனப் பெறலாமே. இயங்கு மாருதம் விலங்கில் என்னாவியை எனக்கெனப் பெறலாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.